அந்த காலத்திலேயே கருவாட்டு குழம்புக்கும் கம்மஞ்சோறு தான் கதையே வரும். கரு கம்மஞ்சோத்துக்கும் கருவாட்டு குழம்புக்கும் தான் அவ்வளோ சூப்பராக இருக்குமா.
ம். யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அத்தை பாரம்பரிய முறையில் மொச்சக்கொட்டையும் கருவாடும் போட்டு அவங்களோட ஸ்டைலில் குழம்பு வச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது காம்பினேஷன் வந்து கம்மஞ்சோறு செய்கிறேன்னு இருக்காங்க. வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கருவாடு மொச்சக்கொட்டை குழம்புக்கு எங்கள் அத்தை என்னென்ன எடுத்து வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். மெயினாக வந்து மொச்சக்கொட்டை எடுத்து வச்சிருக்காங்க. தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வச்சுருக்காங்க. அப்புறம் மஞ்சத்தூள் வச்சுருக்காங்க, புளி ஊற வச்சுருக்காங்க, வீட்டிலே அரைச்ச கறி மசாலா வச்சுருக்காங்க, கல்லுப்பு, சுத்தமான கடலெண்ணெய். இந்த பக்கம் பார்த்தா கருவாடு வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்காங்க. சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவுக்கு நறுக்கி வச்சுருக்காங்க. பூண்டு ஒரு பதினஞ்சு பல்லு உரிச்சு வச்சுருக்காங்க. தக்காளி அரிச்சிருக்காங்க, ஒரு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து மல்லி கருவேப்பிலை வச்சுருக்காங்க. இது வந்து ராகி மாவு, ராகி மாவு ஒரு நூறு கிராம் எடுத்துருக்குறாங்க. வாங்க அதை எப்படி செய்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
முதல்ல நம்ம கருவாட்டு ஊற வச்சுக்கலாங்கன்னு. இப்போ அவரைக்கொட்டையை வறுத்துக்கலாம். விஷ்ணு இதை எடுக்கணும்.
நீ வருகிறியா?
யார் தெரியுமான்னு சொல்ல.
ம்
இவங்க யாருன்னு தெரியுமா? எங்க தாத்தாவோட அம்மா. எங்க தாத்தாவோட அம்மா, எங்க அம்மாவோட அப்பாவோட அம்மா. இவங்க தான் இங்க இன்னைக்கு வந்து எங்களுக்கு இந்த குழம்பு வச்சு தர போறாங்க.
ம் எனக்கு யார் தெரியுமா? எங்க அப்பாவோட அப்பா அம்மாவுக்கு அஞ்சு பொண்ணுங்க, ஒரு பையன். எங்க அப்பா வந்து நாலாவது. அது எங்க அப்பாவுக்கு அடுத்து ரெண்டு பொண்ணுங்க. முதல்ல இருக்கிற மூணு பொண்ணுங்கள்ல ரெண்டாவது பொண்ணு தான் இவங்க. எங்க அப்பாவோட ஒரு ஏழு எட்டு வயசு பெரியவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பையன் இருப்பான். வாசரா
குட்டி குட்டி நெருப்புல எல்லாம் விளையாடக்கூடாது குட்டி. பட்டுச்சுன்னா உங்க வெய்ய காலத்துக்கு சொல்லி வெந்து போயிடும்.
நீ பாய் நல்லா தான் இருக்கும்.
விட்டு
அங்க இருக்கு. இவ்வளோ உயரம் உனக்கு எங்கடா எட்டுது? இங்க எட்டுமா உனக்கு? இருக்கிறதெல்லாம் பெருசாக இருக்குது.
கீழே கொட்டி போயிடும்.
அம்மா கட் பண்ணி பாரு.
இன்னொரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகும், எல்லாம் இந்த பிஞ்சு பூரா பெருசாகணும்.
எல்லாம் பெருசாகும்.
அடுத்த வாரம் பெருசாயிரும்.
கை மேலே பட்டுச்சுன்னா கொட்டை நல்லா வெந்து வறுந்து போச்சு. இப்போ தண்ணி ஊற்றி வேவிச்சிக்கலாம்.
பையன் வெந்தன்னு சொல்றோம்ல, அப்படித்தான் சமைக்கிறதுன்னு சொன்னேன். கையை விட்டு நோண்டாத.
இப்படி வறுத்து தண்ணி ஊற்றணுமா உடனே வெந்துடும்.
ஆ ரெண்டு தரம் மூணு தரம் அடிக்கடி தண்ணி ஊற்றினோம்னா பச்சை கொட்டையோட சீக்கிரம் இது வேகும்.
ஆ ஆ தலைக்கு ஒரு உப்பு கொஞ்சம் மட்டும்.
உப்பு இதுலேயுமே
வெந்து போச்சா? வெந்துருச்சு.
கொட்டை வெந்து போச்சு. இப்போ கொட்டையை இறக்கி வச்சுட்டு த குழம்ப தாளிச்சிக்கலாம். சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஏன் அதை கொண்டாடி மூடுறதுக்கு வேணும்.
எண்ணெய் காஞ்சி போச்சு. உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு எல்லாம் போட்டுக்கலாம்.
ஆனா உண்டியில தண்ணி மண்ணு குடிக்கிறேன்.
அது வேணாங்க வா, அது பைப்பில் பிடிச்சிக்காங்கப்பா.
கடுகு பொரிஞ்சிடுச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். இப்போ
இன்னும் புடிச்சு புடிச்சு விளையாடணும்.
சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
இது அப்படி
வெங்காயம் வணங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். வேறு வேறு வந்துடுறாங்க. தக்காளி வேணுங்க, உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாம் வணங்கியாச்சு. தக்காளி வெங்காயமெல்லாம் வணங்கியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கருவாடு ஊறி போச்சு. நல்லா ஊற வச்ச கருவாட்டை இப்போ கழுவிக்கலாம்.
சொம்பெல்லாம் ஒரு த- ஒரு சொம்புக்கு மேல தண்ணி குடிச்சாலே
ரெண்டு மூணு டைமு நல்லா கழுவிக்கலாம் கருவாட்டை.
என்ன அது பிடிக்காதா?
எல்லாம் நல்லா வணங்கியாச்சு. இப்போ கருவாட்டை போட்டுக்கலாம்.
ம்.
செத்த நேரம் நல்லா வணங்கிக்கலாம். புளி கரைச்சிக்கலாம். இப்போ
நீ பொறுமையாகவே கரை, நான் கருவாட்டை கிண்டி விடுறேன். நான் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னால் அப்படியே இப்பயே கருவாட்டை தூக்கி சாப்பிடணும் போலேயே இருக்குது பாருங்க. செம்ம கலரு, மசாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அருமையாக இருக்குது.
சாப்பிட்றது சூப்பராக இருக்கும்.
இந்த டைமில் எடுத்து சாப்பிட்டோமா கருவாடு வந்து இது கம்மங்கூழுக்கு கரைச்சி குடிக்கணுமா, அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கம்மன் சோத்துலேயே ஊற்றி சாப்பிடணும்னா குழம்பு வச்சு தான் சாப்பிடணும், அப்படி தானே?
ம் நல்லா கருவாடு வ நல்லா வணங்கியாச்சு. இப்போ வீட்டில் அரைச்ச மசாலா போட்டுக்கலாம்.
அது வந்து வீடியோவுக்கு கொட்டுறது தெரியணும்னு ஸ்லோவாக கொட்டுறானா.
இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
சூப்பர்.
சொல்லு சூப்பராக
செம்ம.
சொல்கிறேன், சூப்பராக.
போட்டு போட்டு
பெரியவங்க போயிட்டான் இல்லை, அங்கே போயிட்டாங்க.
இந்தா
ஆ சாப்பிட்றாங்க வாங்கி. ஆ
சுட்டுப்பிடும், ஊற்றி சாப்பிடு. ஆறணும்னா
என்னத்துக்கு அது தண்ணி இப்படி தண்ணி குடிக்கிற? பச்சை வாசம் போக நல்லா குழம்பு கொதிச்சு போச்சு. இப்போ அவரைக்கொட்டையை கொட்டிக்கலாம்.
ம்
உப்பு போட்டுக்கலாம்.
குழம்பு கொதிச்சு போச்சு. கூட்டுக்கு நாங்கள் தேங்காய் கடலைக்கு தான் ஆரி மாவு தான் ஊற்றுவோம். இது நல்லா ஊற்றினா சூப்பராக இருக்கும். கூட்டு இப்போ ஊற்றுறோங்க.
பாருங்க, கூட்டுக்கு ராகி மாவு ஊற்றுனாங்க. ஊற்றுன அடுத்த செகண்டே குழம்பு எவ்வளோ திக்காயிடுச்சுன்னு பாருங்க. அந்த காலத்துலேருந்து இந்த கிராமத்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்புக்கு வந்து ஆரி மாவு தான், அதான் ராகி மாவு தாங்க ஊற்றுவாங்க.
ஆரி மாவு தான்.
நான் சின்ன பையனாக இருக்கப்ப வந்து இங்கே வந்து நான் சாப்பிட்டேன் அப்படின்னா ராகி மாவு கூட்டு தான் வைப்பாங்க. நம்ம வந்து டவுன் சைடு வந்து தேங்காய் கடலை அரைச்சி ஊற்றுவோம். எங்களோட ஃபேவரேட்டே பார்த்தீங்கன்னா இந்த ராகி மாவு ஊற்றின குழம்பு தாங்க. இது வெஜிடேரியனில் பார்த்தீங்கன்னா பச்சை அவரைக்கொட்டை போடுவாங்க, பச்சை மொச்சக்கொட்டை போட்டு வைப்பாங்க. அதுக்கும் ராகி மாவு கூட்டு தான் ஊற்றுவாங்க. நிறையா குழம்புக்கு ராகி மாவு கூட்டு தான் ஊற்றுவாங்க. எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்.
குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டு இறக்கிடலாம். குழம்பு வெந்து போச்சு. இப்போ குழம்பு இறக்கிக்கலாம்.
போதும், கொஞ்சம் கொஞ்சமாக நான் அப்புறமா வாங்கிக்கிறேன். இவனுக்கு இங்கே வைங்க, அவனுக்கு அங்கே வைங்க.
குவாரமா
ஆ போதும் எனக்கு.
இருக்குதா?
kammansorum karvatukulambu எங்கள் அத்தையோட ஸ்டைலு, அதோட பாரம்பரிய முறையில் செஞ்சுருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். கம்மஞ்சோறு வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா அது சுட சுட நம்ம சாப்பிட முடியாதுன்ட்டு ஃபஸ்ட்டே கம்மஞ்சோறு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
kammansorum கருவாட்டு குழம்பும் ரெடி பண்ணி போட்டோம் சாமி. வாங்க எல்லாம் சாப்பிடலாம். வாங்க சாமி.
சூப்பராக இருக்குது, உண்மையாலுமே ரொம்ப பிரமாதமாக இருக்குதுங்க.
நான் கூட கம்மங்கூழ் தான் நல்லா இருக்கும்னு நினச்சேன். கம்மங்கூழை விட இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு கம்புலேயே சாப்பா சாப்பாடு செஞ்சு இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு மீன் குழம்புன்னு வச்சு சாப்பிட்டா உண்மையாலுமே ரொம்ப அருமையாக இருக்கும்.
அந்த காலத்திலேயே கருவாட்டு குழம்புக்கும் கம்மஞ்சோறு தான் கதையே வரும். கருவ கம்மஞ்சோத்துக்கும் கருவாட்டு குழம்புக்கு தான் அவ்வளோ சூப்பராக இருக்குமா.
ஆ அப்படியே கருவாடும் அந்த அவரைக்கொட்டையும் பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டையும் அப்படியே சூ சூப்பராக வெந்துருச்சு. மொச்சக்கொட்டை பார்த்தீங்கன்னா வறுத்தாங்க, தண்ணி ஊற்றுனாங்க, தண்ணி ஊற்றி வேக வச்சோடனே வெந்துருதுன்னு வச்சுங்களேன். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஊற வைப்போம், முத நாள் நைட்டு ஊற வைப்போம், அடுத்த நாள் வேக போடுவோம். அந்த மாதிரிலாம் இல்லை, உடனே இன்ஸ்டண்ட்டாக வந்து வரக்கொட்டையே வறுத்தாங்க, தண்ணி ஊற்றி வேக வச்சாங்க, கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடுது. நம்ம இந்த டெக்னிக்லாம் நமக்கு நிறையா பேத்துக்கு தெரியாது உண்மையாலுமே. அது வேக வைக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா டெக்னிக்காக தான் ஒரு மூணு டைம் நாலு டைமு பச்சை தண்ணியை எடுத்து எடுத்து ஊற்றிட்டே இருக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைமு, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் தண்ணி ஊற்றிட்டே இருக்காங்க. அது கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடுது. இந்த kammansorum கருவாட்டு குழம்பும் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு அஞ்சு ஆறு வயசில் சாப்பிட்ட ஞாபகங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னால் நான் இப்போ தான் சாப்பிட்றேன். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ தான் நான் சாப்பிட்றேன் kammansorum கருவாட்டு குழம்பும். அந்த பழமை மாற அதே டேஸ்ட் அப்படியே இருக்குது. போனால் அப்போ நம்ம சின்ன பசங்களை விளையாண்டுட்டு இருக்கிற காலத்துலேயே பார்த்தீங்கன்னா அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை விடவே ருசியாக இருக்குது. நம்ம எது எவ்வளவோ என்னென்னமோ சாப்பிட்ருப்போம் சின்ன வயசில், பெருசான பின்னால அதை சாப்பிடுவோம்.
அம்மா அம்மா சொல்ல சொல்லு சொல்ல சொல்லு சொல்லு.
நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட டேஸ்ட் இல்லையம்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம சின்ன வயசில் சாப்பிட்டத விட இப்போ டேஸ்ட் அதிகமாக தாங்க தெரியுது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குழந்தைங்களும் தாங்க. இவங்களோட இவங்ககிட்ட கேட்கலாம் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு. தாங்க எப்படி இருக்குது டேஸ்ட்டு
சூப்பர், வேற லெவல் சிக்கன் பிரியாணி. எல்லா பிரியாணியோடும் செம்மையா இருக்கு.
பாருங்க. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியை விட டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறான். உனக்கு எப்படி இருக்கு?
நிக்கா பிரியாணியோட இதுதான் ரொம்ப சூப்பரா இருக்கு.
அவனுக்கும் பிரியாணி விட டேஸ்ட்டாக இருக்குதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் நாங்கள் ரெண்டு பேரும் திரும்பியும் உங்களை சந்திக்கிறோம். இவனுங்க ஸ்கூலுக்கு போயிட்டானுங்கன்னா மேக்ஸிமம் சந்திக்க முடியாது. ஸ்கூல் இல்லாத டைமில் நான் அடுத்த வீடியோ போட்டேன்னா இவங்களும் வருவானுங்க.
ரொம்ப நல்லா இருக்குது சாமி. இது மாதிரி நீயும் செஞ்சு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக நல்லா நல்லா இருக்குது சாமி.